நேயர்களுக்காக டாரட் ரீடிங்கில் february month rasi palan பார்க்க போகிறோம். ஓகே, மிதுனம் வந்து 9 ஆஃப் கப்ஸ் வந்து அப்ரைட் வந்திருக்கு. அண்ட் 4 ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்து அப்ரைட் வந்திருக்கு. அண்ட் 6 ஆஃப் வான்ஸ் வந்து ரிவர்ஸ் வந்திருக்கு. இது எதை குறிப்பது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன் வந்து நல்லிணக்கமான ஒரு விஷயம் வந்து மிதுன ராசிக்கு கண்டிப்பாக நடைபெறும். எப்படி அப்படின்னா, உங்கள் விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகும். அந்த விஷ் என்னென்னா சேவிங்ஸாக கூட இருக்கலாம். ஸோ ஒரு சேவிங்ஸை இழக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகும். அதே சமயம் இழந்த அப்படின்னு நினைக்கிற வெற்றி வந்து திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிடுது. ஸோ நமக்கு இந்த விஷயத்தில் உதவி செய்ய யாரும் இல்லை, இல்லை நமக்கு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட், இந்த ஒரு கார்டை சப்போர்ட் பண்ணி வர எல்லா கார்டுமே நன்மைக்காக தான் கண்டிப்பாக. அதனால் கண்டிப்பாக இந்த மந்த்து செலவுகள் கம்மி, சேவிங்ஸ் நிறையா உண்டு. அதே சமயம் வந்து ரொம்ப அலைச்சல் இல்லாமல், ரொம்ப ஒரு போராட்டம் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கான மந்த்தாக கூட இது இருக்கும். ஸோ மிதுனராசி நேயர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல மந்த்து. இப்போ வந்து விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகும் காசு விஷயத்துலன்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் பணம் புழக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வந்து உடல் நலம், காதல், இதை பார்ப்போம். ஏன்னா நம்ம பிப்ரவரி மந்தில் இருக்கோம். கண்டிப்பாக காதலை பற்றி டாரட் வந்து ஸ்பெஷல் ஃபார் லவ். அண்டு அப்போ அப்ராடெல்லாம் டேட்டிங்க்காக பார்ப்பாங்க, எனக்கு டேட்டிங்க்கு ஆள் கிடைக்குமா அந்த மாதிரிலாம். ஸோ பிப்ரவரி மந்த் வந்து நம்ம அதையும் பார்ப்போம். ஸோ காதல், கல்யாணம் அண்ட் உடம்பு ஹெல்த் நல்லா இருக்குமா, மணி எப்படி இருக்கும். இப்போ வந்து நம்ம பணப்புழக்கம் செலவுக்கு லிக்விட் கேஷ் அப்படிங்கிறது கொஞ்சம் வேல்யூம் கம்மியாக தான் இருக்குது உங்களுக்கு. So strength, ace of wands வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால சேவிங்ஸ் அப்படியே இருக்கும், அது செலவாகாது. அதே சமயம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பணம் அப்படின்னு நீங்கள் ஒரு வேளை வெளியிலேருந்து நிறைய பணம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பணம் வருவதற்கான தாமதமாகவும் பணப்புழக்கம் கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் என்ன விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் வந்துச்சு காசு விஷயமா அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு எய்ம் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு அந்த ஆசை நிறைவேறும். ஒரு 10 லட்சம் அந்த இடம் விற்கணும், ஒரு 4 லட்சம் அந்த இடம் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று எய்ம் பண்ணியிருப்பீங்க. அந்த இது விஷ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகும். அடுத்து வந்து ஹெல்த்து.
சூப்பருங்க. ஹெல்த் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சேரியாட் வந்திருக்காரு. அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் பேர்டன் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகாது அப்படின்னு வந்திருக்கு. இப்போ ஹெல்த்துக்காக எடுத்திருக்கோம். இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா வளங்கள் பொருந்திய இளமையான ஒருத்தர் வர்றதுனால நல்லா ஹெல்த் உங்களுக்கு வந்து மெயின்டைன் ஆகும். போன ஹெல்த்து திரும்பி வரும். உடல்நல கோளாறுல இருந்தவங்க மீண்டெழுந்து வருவாங்க. அதனால் ஓவரால் இந்த மெடிசின் பேர்டன் இருக்காது. இப்போ இந்த சிக்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸை நம்ம ஒரு மெடிசின் மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெடிசின் போடுற வேலை இந்த மந்த்து கிடையாது. ஸோ நீங்கள் ஹெல்த் விஷயத்துலேருந்து ரிலீஸ் ஆகுறீங்க. அடுத்து நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் காதல் காதல் காதல். இப்போ பிப்ரவரி மந்த்துக்கான லவ் அண்ட் மேரேஜ் ரெண்டு பார்ப்போம். காதல் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நீங்கள் ஒரு 7 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு, அந்த டெவில் வந்து ரிவர்ஸ் வந்திருக்கு, அந்த மூன் வந்து அப்ரைட் வந்திருக்கு. இதில் என்ன அப்படின்னா கல்யாணம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு வந்து ரொம்ப சட்டுன்னு வரக்கூடிய வாய்ப்பு இருக்காது. அதே சமயம் காதலுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக ஒரு உறவு முறிஞ்சிருச்சுன்னு நினச்சிருப்பீங்க. அந்த உறவை மீறி இன்னொரு ஒரு சாய்ஸ் இருக்குது, நீங்கள் இன்னும் நிறையா கேட்கலாம் அப்படிங்கிறது யூனிவர்ஸ் சொல்லுது. ஸோ ஒருவேளை நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுற ஆள் வந்து ஒத்துக்காமல் இருக்கலாம். ஸோ அதோட நிறுத்தாமல் உங்களுக்கான ஒரு விஷயம் வேறு இடத்துல வெயிட் பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறது தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த வருடம் கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மந்த் கண்டிப்பாக லவ் சக்ஸஸ் இருக்குது. பட் அந்த லவ் மேரேஜில் ஒருவேளை ஏற்கனவே லவ் பண்ணுறவங்க மேரேஜில் முடியும்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அது முடிகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. Okay, thank you.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.